Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். மஹேந்திரா டிராக்டர் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த வண்டியுடைய விவரங்கள் தாங்க அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மஹேந்திராவில் five seven five D I Sarpanch model வண்டி விற்பனைக்கு வந்திருக்குங்க. வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி பத்து மாடலுங்க. ஓனர் இரண்டு ஓனர் வண்டி. வண்டி ஒரிஜினல் பெயிண்டில் தாங்க இருக்குது. க்ரௌன் ஆயில் மாற்றிருக்காங்க. பேட்டரி புதிய பேட்டரிங்க. ரியர் டயர் ஒரு எழுபது பர்சன்டேஜ் கண்டிஷன் வந்துருக்குங்க. டாப் வந்து புதிய டாப்புங்க. சென்டர் பின்னும் வந்து வேலை பார்த்துருக்காங்க. Normal brake, normal steering, single clutch ஆப்ஷனோட வர்ற வண்டிங்க. வண்டியுடைய ஆர்சி கையில் தாங்க வச்சுருக்காங்க. மஹேந்திராவில் five seven five D I Sarpanch model வண்டிங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கில் டாப் அவைலபிளாக இருக்குது. பெட்டூக் அவைலபிளாக இருக்குங்க. வண்டி இருக்கும் இடம் திருப்பூர் மாவட்டம் கொடுவாய்க்கு பக்கத்தில் அவினாசி பாளையம் அப்படிங்கிற இடத்துல இருக்குங்க. இந்த வண்டியுடைய விலை ஓனர் தரப்பிலிருந்து இரண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. இரண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. விலை நேரில் பார்த்து பேசும்போது அனுசரித்து குறைத்து தரதா சொல்லியிருக்காங்க. ஓனர் தொடர்பு எண் மற்றும் விலாசம் இரண்டுமே இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. மஹேந்திரால five seven five D I Sarpanch model வண்டி தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.